ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் நடந்த சில வினோதமான வேடிக்கையான சம்பவங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆப்பிரிக்க நாடான ஜிம்பாப்வேல டினோடெண்டா அப்படின்ற ஒரு 8 வயசு பையன் வீட்டை விட்டு விளையாட போனவன் வழி தவறி ஏதோ காட்டுக்குள்ளே போயிருக்கிறான். 5 நாளாக எல்லாரும் தேடுறாங்க, அவனை கண்டுபிடிக்கவே முடியல. வழி தவறி போனவன் மேட்சுடோனா அப்படின்ற விலங்கியல் பூங்காக்குள்ளே போயிருக்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கம் மட்டும் அதுக்குள்ளே 40 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொடூரமான பல விலங்குகள் அங்கேருந்து இருக்குது. இவ்வளோ பயங்கரமான மிருகங்களுக்கு மத்தியில் உள்ளே போனவன் அங்கே கிடைச்ச சில பழங்களை சாப்பிட்டு கொஞ்சம் அங்கங்கே இருந்த அங்கே தண்ணியை குடித்து 5 நாளாக கடத்திருக்கான். அதுக்கப்புறம் தான் யாரும் அவனை பார்த்துட்டு வந்து அவன் வீட்டில் கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. பாருங்கள், ஒருத்தனை இறைவன் காப்பாற்ற நினச்சிட்டான்னா எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அவனை ஒன்றும் செய்யாது அப்படின்றதுக்கு இந்த ஒரு சின்ன பையன் எடுத்துக்காட்டு.
மாலத்தீவுன்ற ஒரு நாட்டில் 2013 எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு தேங்காயை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கானுங்க.
லேசுவாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவோம்.
கட்சிக்காரவங்க ஆஃபீஸில் போய் பார்த்துருக்காங்க, ஒரு தேங்காய் இருந்திருக்கு. இந்த தேங்காயில் யாரோ நமக்கு சூனியம் வச்சதுனால மட்டும்தான் நம்ம தோற்று போயிருக்கோம்னு சொல்லி அந்த தேங்காய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அதை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ளே வச்சுட்டானுங்க. எப்படி இருக்கான்னு பாருங்கள் முட்டாள் பசங்க. தம்மா துண்டு பிளேடு மேலே வச்ச நம்பிக்கையை ஓ மேலே வை அப்படிங்கிற மாதிரி இந்த தேங்காய் மேலே வச்ச நம்பிக்கையை மக்களுக்கு நல்லா செஞ்சிருந்தா மக்களே அவங்கள ஜெயிக்க வச்சுருப்பாங்க.
சன் தையல் மிஷின் ஷோரூம் திருச்சி, மதுரை, சேலம், வேலூர், கும்பகோணம் அனைத்து ஊர்களுக்கும் தையல் மிஷின்கள் Delivery செய்யப்படும். சிறந்த முறையில் தையல் மிஷின்கள் சர்வீஸும் செய்து தரப்படும்.